அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவங்க. நடக்காததெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி, அதெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி அச்சம் கொஞ்சம் இவங்களுக்கெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் பார்க்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால சீக்கிரமாக உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா கூட சீக்கிரம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு அழுதுருவாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சமாதானமும் ஆயிடுவாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறத தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. வெளியில் போய் வேலை செய்கிறதோட வீட்டில் இருந்து வேலை செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வெளியிடத்துக்கு செல்வதை அதிகம் விரும்ப மாட்டாங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கிறது இந்த மாதிரியெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. வீட்டில் கொஞ்ச நேரம் இருக்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியாட்கள் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அப்படி நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்கள உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையுமே பார்த்திங்கன்னா அவங்கள எங்கேயுமே விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தான். அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பழகிட்டோம் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வெளியில் அதிகம் இருக்கிறத விட வீட்டில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் தெரிந்தவர்கள் வீட்டில் இருக்கிறதே ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னு நம்பக்கூடியவங்கன்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தான். பாதுகாப்பு உணர்வு ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூட அடிக்கடி சொல்லக்கூடியவங்களாக அந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதை குறித்த அதிகமாக எல்லா நண்பர்கிட்ட கூட அதிக டைமு பேசியிருப்பாங்க. ஆண்கள் என்றால் சொந்த ஊரில் இருக்கிறதையே அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியூரில் போய் வேலை செய்யணும், அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கூட சீக்கிரமாக நம்ம நாட்டுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவுமே இவங்களுக்கு தாய்ப்பாசம் அதிகம். அதனால் தாயின் மீதும் தாய் நாட்டின் மீதும் அதிகம் அன்பு உள்ளவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இனி வருகின்ற காலகட்டம் அவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த கடகராசி அப்படிங்கிறது வளர்ச்சியை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. அதனால் இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃப்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி கொஞ்சம் ஏற்ற இறக்கம் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் எப்படி பாதி நாள் ஏற்றமாகவும் பாதி நாள் இறக்கமாகவும் இருக்கிறாரோ அது மாதிரி தான் இவங்களுடைய லைஃப்பும் ஒரு சில டைம் அமைஞ்சிடும். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைஞ்சிரும். அனாவசியமான கோபத்தால் நல்ல நண்பர்களை கூட இந்த டைமு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் நண்பர்கிட்ட பேசும்போது உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. சந்திரன் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இந்த வாரத்தில் இருக்கும். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாடு பயணங்கள் மூலிமா கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சிக்கல்களும் மன நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் குழப்பங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி வருகின்ற நாட்கள் மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். தங்க நகை வாங்கக்கூடிய யோகமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கடன் தொல்லை கைவிட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி கடன் தொல்லை எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் நல்லா அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த கடகராசி அன்பர்கள். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வரன் தேடுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரன் அமையும். சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட காலமாக திருமணத்திற்காக முயற்சி பண்ணனவங்க கூட எந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மனைவி மக்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதனால் நீங்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இடைவெளி விட்டு எச்சரிக்கையுடன் பழகிறது ரொம்பவும் நல்லது. அடிக்கடி வெளியூர் பயணம் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய முயற்சி எதுலேயுமே இந்த டைமும் இறங்க வேண்டாம். இந்த டைம் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகளையும் இடையூறுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசித்து முடிவெடுங்க. ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆடம்பர விருந்துகள் இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதெல்லாம் அதற்காக கொஞ்சம் செலவும் அதிகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைஞ்சிரும். கேது பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். சகோதரர் அல்லது சகோதரிக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிரும். கடன் தொல்லை உங்களுடைய மனதை வாட்டிகிட்டு இருந்தது, அது எல்லாமே இனி உங்களை விட்டு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது.
உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 25, 26, 27 ஆகிய 3 நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது தொழிலை விரிவுபடுத்துறது, புதிதாக ஏதாவது வேலைக்கு அட்மிஷன் போடுறது, அதெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே பூர்த்தியாக்குவார். திட்டமிட்ட வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். உங்களை எதிர்பார்த்து வருபவர்களுக்கு நீங்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பீங்க. உங்களுடைய நண்பராகட்டும் உறவினராகட்டும் உங்களை எதிர்பார்த்து வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் பக்கபலமாக இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்வீங்க. லாப குருவால் இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து வாக்கு கொடுங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனியும் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய வழக்கமான வேலையில் கூட ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவெடுத்து வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பிரச்சனையிலுமே நீங்கள் ஈடுபடாதீங்க. அதனால் உங்களுக்கு மன குழப்பம்தான் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு எந்த வேலையுமே அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே செய்கிறது நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பகவானால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய மனக்குழப்பம் சரியாகிறதுக்கு நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பம் சரியாகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிதாக சொத்து வாங்கக்கூடிய யோகமும் வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னே சொல்லலாம். கடன் கேட்டு தொல்லை செஞ்சவங்களாம் இனி அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு இனி நிம்மதியான வாழ்க்கை இந்த கடகராசி அன்பர்கள் வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலியமாக கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி தெரியாத நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
ஏன்னா வீண் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலே ஸ்க்ரீனில் தெரியறது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த ஆலயத்தில் திருக்கல்யாணம் நடைபெற்றப்ப எடுத்த காட்சி. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அந்த நரசிம்மர்கிட்ட வேண்டிக்கிட்டு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்களே, அது நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.